2006, 20 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோன்னு ஒரு ரீகேப் பார்த்துட்டு வருவோமா? அவசர அவசரமா ஸ்கூல்ல இருந்து வந்து யூனிஃபார்மை கூட ப்ராப்பரா கழட்டாம கை காலை மட்டும் கழுவிட்டு பசியில தட்டுல சோறு எடுத்து போட்டு நிறைய குழம்பு ஊத்தி அதை சாப்பிட்டுட்டே அப்படியே டிவி ஆன் பண்ணுவோம் பாருங்க. அப்ப நம்மளுக்கு பிடிச்ச ஃபேவரட்டான சன் மியூசிக் ஓடிட்டு இருக்கும். உங்களை எத்தனை பேருக்கு இந்த கன்ஃபியூஷன் இருந்திருக்குன்னு சொல்லுங்க. நம்ம Manimekalai ma'am and Anjana ma'am இவங்க ரெண்டு பேருமே ட்வின்ஸ்னு ரொம்ப காலமா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நீங்களும் அப்படி நினைச்சீங்களான்றதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்போல்லாம் சன் மியூசிக்ல இன்னொரு ஆப்ஷன் கூட இருந்தது. கால் பண்ணி பேசுறது மட்டும் இல்லாம கீழே எஸ்எம்எஸ்ல டைப் பண்ணலான்ட்டு. அந்த எஸ்எம்எஸ்ல டைப் பண்றதுல நிறைய பேர் லவ் ப்ரப்போசல்ஸ்லாம் பண்ணுவாங்க. அதை பார்த்து நான் நிறைய வாட்டி சிரிச்சிருக்கேன். ஆனா அம்மாக்கு தெரியாம தான் பார்த்திருக்கேன். இப்ப கண்டிப்பா அந்த வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சுப்பாங்க. சன் மியூசிக் மட்டும் இல்லாம என்னோட அதர் ஃபேவரட் ஷோஸான சின்ன பாப்பா பெரிய பாப்பா, Tom and Jerry, my dear Bhootham, அப்புறம் ராமாயணம் சொல்லி ஆகணுங்க. எவ்ரி சண்டே சன் டிவியில போடுவாங்க, மறக்காம பார்த்துருவேன். அதுக்கப்புறமா விக்ரமாதித்தன், இவரை எப்படி மறக்க முடியும்? இவர் இல்லைன்னா 90s கிட்ஸே இல்லைன்னு சொல்லணும். மோஸ்ட் ஃபேவரட்டான சக்திமான். இதெல்லாம் தாண்டி நிறைய கார்ட்டூன்ஸும் இருக்கு. அதுல நம்ம இன்னொரு வீடியோல பார்க்கலாம். ஓகே, இந்த லிஸ்ட் அவுட்ல நான் எதையாவது மறந்துட்டேன்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்புறம் உங்களோட டாப் மோஸ்ட் ஃபேவரட் எதுன்றதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே மக்களே, subscribe for more videos and இது அனுவோடு பேசலாம். Stay tuned with Hello Anu.